எம்பி Kanimozhi அவர்கள் மேடையில் இருக்கும் பொழுதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை கேட்டதுமே அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகம் அடைந்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது தமிழகம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு காலையில தூத்துக்குடிக்கு சென்று பதினேழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் துவங்கி வைத்திருந்தாரு. அதைத் தொடர்ந்து நெல்லை பாளையங்கோட்டையில நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று உரையமாற்றியிருந்தாரு. இந்த ஒரு நிகழ்வுல பார்த்தீங்கன்னா அப்படி திருநெல்வேலி அல்வா எப்படி ஒரு சுவையாகவும் அதே போல இனிமையாகவும் இருக்கோ அதே போல நெல்லை மக்களும் ரொம்பவே இனிமையானவர்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசும்பொழுது நிறைய திட்டங்கள் குறித்து மக்கள் கிட்ட உரையாற்றியவர் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து தன்னுடைய பேச்சில் உரையாற்றியிருக்காரு. இந்த முழுக்க முழுக்க எம்பி கனிமொழி அவர்களும் ஒரே மேடையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு பேச்சுக்கு நிறைய பாஜக தொண்டர்களும் உற்சாகம் அடைந்தது தான் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பே தராத ஆட்சி தான் தமிழகத்துல நடந்து வருது அப்படின்னும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க பாரபட்சம் காட்டவில்லை, தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லதே செய்து வருகிறோம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மாநில வளர்ச்சிக்காக திமுக அரசு உழைக்கல, அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக உழைக்கிறாங்க அப்படின்னும், அதோடு சேர்த்து மத்திய அரசு திட்டங்களை TamilNadu அரசு ஏன் தடுக்கிறது அப்படின்றத நீங்க சிந்தித்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசும்பொழுது திமுக இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இங்கிருந்து காணாமல் போயிடும், திமுகவை இதற்கப்புறம் தேடினாலும் கிடைக்காது, காரணம் இங்கு அண்ணாமலை இருக்கிறார் அப்படின்னும், பணத்தை கொள்ளடிக்க முயற்சித்து மக்களை ஏமாற்றி வரும் திமுக காங்கிரஸ் கட்சிகள் எல்லாமே அப்புறப்படுத்த வேண்டிய கட்சிகள் அப்படின்னும் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பேசப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் திமுக குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே முக்கிய பதவிகளில் வகித்து வராங்க, அவங்களுக்கு ஏழை எளிய மக்களை பற்றி கவலை இல்லை, தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நலனே முக்கியம் என்று பிரதமர் மோடி அவர்கள் விமர்சித்து பேசும்பொழுது எம்பி கனிமொழி அவர்களும் அதே மேடையிலிருந்து தான் தற்பொழுது பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை பேசி முடிக்கும் பொழுது அங்கிருந்த எல்லா பாஜக தொண்டர்களுமே பெருமளவு உற்சாகமும் அடைந்திருக்காங்க. பிறகு கனிமொழி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பொழுது, அதாவது திமுகவை இதுவரைக்கும் காணாமல் போயிடும் அப்படின்னு பேசிய நிறைய பேரை நாங்க பார்த்திருக்கோம், அப்படி பேசியவர்கள் தான் காணாமல் போயிருக்கார்கள், திமுக இங்கே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி கனிமொழி அவர்களும் ஆவேசமாக பேசியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.